மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
மேடம், சஷ்டி முடிஞ்ச உடனேயே வந்து சுவாமிக்கு திருக்கல்யாணம் எல்லாம் வரும். இந்த திருக்கல்யாணம் ஒவ்வொரு ஆண்டும் நடக்கிறது. இதை நாம் பார்க்கறது தரிசிக்கிறதுனால நமக்கு ஏதாவது நன்மைகள் கிடைக்குமா?
Sakthi Vikatan நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருக்கல்யாணம் பார்க்கறது அவ்வளோ விசேஷம். யாருக்கெல்லாம் செவ்வாய் தோஷம் இருக்கோ ஜாதகத்தில், இல்லை 7ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய், 8ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் சனி. ஸோ ஜாதகத்தில் நீங்கள் கல்யாணம் ஆகி பல வருடங்கள் கூட ஆயிருக்கலாம். ஆனால் கணவன் மனைவி இடையே ஒரு பரஸ்பரம் அந்யோன்யம் இல்லாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஜாதகத்தில் குறைபாடு இருக்கிறவங்க, குடும்பத்தில் வந்து கணவன் மனைவி இடையே ஒரு மனக்குறை எப்போதும் இருக்கிறவங்க தேவயானை திருக்கல்யாணம் பார்க்குறது ரொம்ப விசேஷம். இந்த திருமண தடை ரொம்ப நாளாக பார்க்குறோம், எங்களுக்கு செட் ஆகலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் இந்த திருமண தடையிலேருந்து வெளியில் வர்றதுக்கு தேவயானை திருமணத்தை நீங்கள் வந்து போய் பார்க்கலாம். குறிப்பாக இதுக்கு என்ன எடுத்துகிட்டு போகணும் கோயிலுக்கு அப்படின்னா, சுவாமிக்கு மாலை வாங்கிட்டு போகணும். ஸோ வள்ளி, தேவயானை, முருகன் இவங்க 3 பேருக்குமே நீங்கள் மாலை சாத்தணும். எக்ஸ்ட்ரா ஒரு மாலை வாங்கிட்டு போகலாம். தேவயானை கழுத்துலேயோ வள்ளி கழுத்துலேயோ அந்த மாலையை போட்டு உங்கள் வீட்டில் சீக்கிரம் கல்யாணம் வரணும் அப்படின்னு நீங்கள் பிரார்த்தனை பண்ணி, அடுத்த வருடம் இந்த திருக்கல்யாணத்திற்கு நான் என் மருமகளையோ இல்லை மருமகனையோ கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு ஒரு பிரார்த்தனை வச்சுட்டு வந்தீங்கன்னா 100% இந்த பிரார்த்தனை வந்து உங்களுக்கு பலிக்கும். Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கு பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்று மகா கந்த சஷ்டி, சூரசம்ஹாரம். இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 மணி முதல் 7:15 மணி வரையிலும் மற்றும் மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரையிலும். இன்றைய நட்சத்திரங்கள் காலை 11:30 மணி வரையிலும் மூலம், அதற்கு மேல் பூராடம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் காலை 11:30 மணி வரையில் கிருத்திகை, அதற்கு பின்பு ரோகிணி. இன்றைய திதிகள் அதிகாலை 3:22 மணி வரையிலும் பஞ்சமி, அதற்கு மேல் சஷ்டி. மேஷராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் பாக்கியத்தில் அமைந்திருக்கிறார். 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் மேஷராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பகை விலகும். செவ்வாய் பகவானும் இன்றைய நாளில் தன்னுடைய சொந்த வீடான விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். ஆகவே மேஷராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் 8ஆம் இடத்தில் இன்றைய நாளில் சஞ்சாரம் செய்வது இவர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பகை தீரும். பல நாளாக புதிய வியாபார தொடக்கங்கள் முயற்சி செய்தவர்களுக்கு இன்றைய நாளில் அந்த முயற்சிகள் வெற்றியை தரும். இன்று மேஷராசி நேயர்களுக்கு குழந்தைகளுக்கும் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றமும், பள்ளி கல்வி மற்றும் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மேல் படிப்பு இது அனைத்தும் இவர்களுக்கு மனதிற்கு பிடித்தது போல் அமையும்.
ரிஷபராசி நேயர்கள். ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று 7ஆம் இடத்தில் செவ்வாய் பகவானின் சஞ்சாரம் நல்ல ஒரு கணவன் மனைவி ஒற்றுமையை அதிகரிக்கும். ரோகிணி கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் ரிஷபராசி நேயர்களுக்கு சற்று மனதில் குழப்பத்தை தரலாம். பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இன்று உங்களுக்கு முடிவடையும். இன்று பங்கு சந்தையின் முதலீடுகளும் லாபத்தை தரும். மேற்கொண்ட விஷயங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு மனதிற்கு பிடித்தது போல் அமையும். இன்று புதிய மனிதர்களின் சந்திப்பு வெற்றியை தரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று காலை வேளையில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. விநாயகர் ஆலய வழிபாடு மற்றும் முருகன் ஆலய வழிபாடு உங்களுக்கு நல்லது. mithuna rasi நேயர்கள். இன்று நாள் முழுவதுமே mithuna rasi நேயர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. கொடுக்கல் வாங்கல் ஆகிய விஷயங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். செவ்வாய் பகவானின் மாற்றம் 6ஆம் இடத்திற்கு செல்லுவது வியாபாரம் நல்ல ஒரு விருத்தி அடைவதோடு மட்டுமல்லாமல் மனதிற்கும் நல்ல ஒரு குழப்பத்தை தீர்க்கும். புதிய கடன் வசதிகள் மற்றும் புதிய வியாபார முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. mithuna rasi அன்பர்களுக்கு இன்று காலை வேளையில் நல்ல ஒரு செய்திகள் வருவதோடு மட்டுமல்லாமல் சில சுப செய்திகளும் காத்திருக்கிறது. திருமண விஷயங்கள் மற்றும் குழந்தை பாக்கியங்கள், வீடு வாங்குவது விற்பது இது போன்ற விவரங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல செய்தியாக வந்து சேரும். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் தனுசு ராசியில சஞ்சாரம். ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இன்று உங்களுக்கு தீரும். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த வருத்தங்களும் மாறும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. பல நாட்களாக இருந்து வந்த ஒரு சில விஷயங்கள் இன்று இழுபறியில் இருந்தது. வழக்கு விசாரணைகள் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று நீண்ட நாளாக கடன் தொல்லைகள் மற்றும் நண்பர்கள் மூலமாக இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு வரும். நண்பர்களின் உதவி இன்று மனதிற்கு ஆறுதலை தரும். சஷ்டியாக இருப்பதனால் முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. சிம்மராசி அன்பர்கள், ராசிநாதன் சூரியன் நீச்சம் பெற்றிருப்பதும் 2ஆம் இடத்தில் சுக்கிரன் நீச்சம் பெற்றிருப்பதும் இன்று செவ்வாயின் மாற்றமும் சிம்மராசி நேயர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைகள் தீரும். குடும்பத்திலேயும் பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள். தாயாரிடத்திலையும் தந்தையிடத்திலையும் இருந்து வந்த சொத்து விவகாரங்கள் மாறும். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று பல ஆண்டுகளாக இருந்து வந்த சில நட்புகள், இவர்களிடையே இருந்து வந்த மனஸ்தாபம், இடைவெளிகள் இருந்தவை அனைத்தும் இன்றைய நாளில் உங்களுக்கு தீர்ந்து குடும்பத்தில் ஒற்றுமை உண்டு. முருகப்பெருமான் ஆலய வழிபாடும் கந்தசஷ்டி கவசம் படிப்பதும் இன்று சிம்மராசி நேயர்களுக்கு இந்த நாள் நல்ல நாளாக அமையும்.
கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று தன லாபங்கள் அதிகரிக்கும். இன்று ஆன்மீகத்தில் ஆர்வங்கள் அதிகரிக்கலாம். முருகன் அடியார்களுக்கு உணவளிப்பதும் மற்றும் ஆலயங்களுக்கு சென்று அங்கு அன்னதானம் செய்வதும் கன்னிராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் தீரும். குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் இன்று நல்ல செய்திகள் உண்டு. கூட பிறந்த சகோதர சகோதரிகளிடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். கன்னிராசி நேயர்களுக்கு நெடுங்காலமாக இருந்து வந்த ஒரு சில மனக்குறைகளும் இன்றைய நாளில் தீரலாம். துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். நண்பர்களுக்காக இன்று அலைய வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம். புதிய கடன் முயற்சிகள், நண்பர்களுக்காக பொருளாதார உதவிகள் செய்வது இன்று இன்றியமையாததாகவே அமையும். பல நாளாகவே உங்களினுடைய வேலை இடத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளில் இன்று அதற்கு ஒரு நல்ல தீர்வை பார்க்கலாம். கொடுக்கல் வாங்கல் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இன்று பெரியவர்களின் ஆலோசனைப்படி கேட்டு நடந்தால் இந்த நாள் நல்ல நாள். விருச்சிக ராசி நேயர்கள், ராசிநாதன் செவ்வாய் இன்று உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு செவ்வாயின் சஞ்சாரம் மனதில் நல்ல ஒரு புதிய மாற்றத்தை கொடுக்கும். இதுநாள் வரையில் நண்பர்களிடையே இருந்து வந்த பகை மாறும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு அனைத்து விதமான நன்மையையும் தருவார். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த குழப்பங்கள் மாறும். புதிய கடன் முயற்சிகள் வெற்றியை தரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட வேலைகளில் நல்ல ஒரு மனதில் உறுதியும் மற்றும் இது நாள் வரையில் குடும்பத்தில் இருந்த குழப்பங்களில் மாற்றங்களும் ஏற்படும். தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி செய்தி உண்டு. குடும்பத்தில் சகோதர சகோதரிகளிடம் இருந்து வந்த பகைமை மாறும். மேலும் இன்றைய நாளில் திருமண விஷயங்களால் ஏற்படக்கூடிய சில குழப்பங்களும் இன்று உங்களுக்கு தீரும். புதிய வீடு வாங்குவது மற்றும் வீடு விற்பது, பூமி சார்ந்த விஷயங்களிலும் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று மனதில் ஏற்படக்கூடிய ஒரு குழப்பத்திற்கு நண்பர்கள் மூலமாக தீர்வுகள் உண்டு. மகர ராசி அன்பர்கள், இன்று மகர ராசி அன்பர்களுக்கு சந்திரன் 12ஆம் இடத்தில் இருப்பதனால் சுப விரயங்கள் காத்திருக்கிறது. ஆன்மீக ஆர்வங்கள் அதிகரிக்கும். ஆலய தரிசனங்களும் இன்றைய நாளில் உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கும். ஒரு சிலருக்கு இன்று வீடு வாங்கக்கூடிய யோகங்கள், வீடு வாங்குவது விற்பது இதில் சார்ந்த விஷயங்களில் சற்று மாற்றங்கள் ஏற்படலாம். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. கும்பராசி அன்பர்கள், இன்று கும்பராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். பிள்ளைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல விதமான ஒரு தீர்வுகளை பார்க்கலாம். சஷ்டி விரதம் இருந்து இன்று கந்த சஷ்டி கவசம் படித்து முருகனை பிரார்த்தனை செய்ய எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் வெற்றி அடையும். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று குடும்பத்தில் குழந்தைகளால் ஒரு நல்ல மன நிம்மதியும் இவர்களுக்கு இன்று சுப செய்திகளும் காத்திருக்கிறது. இன்று சதயம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அலுவலகத்தில் இருந்து வந்த குழப்பங்களும் தீரும். புதிய வேலை முயற்சிகளும் வெற்றியை தரும்.
மீனராசி நேயர்கள், இன்று மீனராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. பல நாட்களாக நீங்கள் முயற்சி செய்த ஒரு சில விஷயங்கள் இன்று கைகூடும். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், புதிய வேலை முயற்சிகளும் இன்று நல்ல ஒரு வெற்றியை பார்க்கலாம். மீனராசி நேயர்களுக்கு இன்று பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு குழந்தைகளுக்கு நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றி அடையும். திருமண முயற்சிகள் மற்றும் மேற்படிப்பு, அயல்நாடு சென்று படிக்க எண்ணம் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் இன்று தடைகள் ஏதுமில்லை. 12 ராசிக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.